டைப் பூமு வெறும் டூ ஃபிஃப்டிக்கு நம்ம சனா ஷாப்பிங்கில் கொடுத்துட்டு இருக்கிறோம்.
வெறும்
Fifty thousand mAh laptop முதற்கொண்டு நீங்கள் இதை வச்சு யூஸ் பண்ணிக்கலாம்.
அப்படியேங்கப்பா fifty thousand. வா.
Ten thousand mAh power bank வெறும் ஃபைவ் ஃபிஃப்டிக்கு நம்ம சனா ஷாப்பிங்கில் கொடுத்துட்டு இருக்கிறோம். டூ தௌசண்ட் மேலே யார் பர்ச்சேஸ் பண்ணாலும் நம்மளுக்கு ஒரு smart watch free. Google Chrome cast எதுக்குன்னு உங்களுக்கே தெரியும்.
okay,
நம்ம சனா ஷாப்பிங்கில் வெறும் செவன் ஃபிஃப்டிக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கு. Thousand three hundred thousand four hundred ரேஞ்சில் சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க.
ஆமாம்.
நம்ம வெறும் த்ரீ ஹண்ட்ரட் தான் இந்த டைகாஸ்ட்லாம். ஒரு விரல் விட்டு எண்ணக்கூடிய அளவுக்கு ஒரு ரெண்டு மூணு பேர்கிட்ட தான் இருக்குது இந்த டைகாஸ்ட் கார்ஸ்.
ஓகே. ஹாய்ண்ணா, எப்படிண்ணா இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்ப்பா, நீங்கள் எப்படி இருக்கீங்க?
ஆ, நான் நல்லா இருக்கேண்ணா. நம்ம கடை வந்து எங்கண்ணா இருக்குது? நம்ம கடையில் என்னென்ன மாதிரியான பொருள்லாம் சேல்ஸ் பண்ணுறீங்க?
நம்ம கடை கரெக்டாக எக்ஸாக்டாக பார்த்தீங்கன்னா Stanley hospital, Seven Wells area. Seven Wells எங்கன்னா Broadway, Seven Wells, Paris nearby. Stanley ஹாஸ்பிட்டலுக்கு ஆப்போசிட் ரோடு. நேராக உள்ளே வந்தீங்கன்னா third right corner building, Sana shopping.
Third right corner build. ஓகேண்ணா. நம்ம கடை பேருண்ணா?
Sana shopping.
Sana shopping. ஓகேண்ணா. நம்ம என்னென்ன மாதிரியான பொருள்லாம் சேல்ஸ் பண்ணுறீங்க?
நம்ம ஏ டு Z எல்லா பொருளும் இருக்கும்.
ஓகே
ஷார்ட்டாக சொல்லணும்னா miniature toys, R C cars, D C cars, அது போக உங்களுக்கு கேமிங் ஐட்டம்ஸ் எல்லாமே, toys, gadgets, neck band, gift items, AirPods, watches, branded inspired collections நிறையா வாட்சஸ் இருக்குது.
ஓகே,
இன்க்ளூடிங் பெரிய பெரிய பிராண்ட் வாட்சஸும் இருக்குது. ஆனால் இன்ஸ்பயர்டு கலெக்ஷன்ஸ் தான். ஹெல்மெட்டு போக music system, perfumes, sofas, lights, headphones, joysticks, games, video games சொல்லிக்கிட்டே போகலாம்ப்பா.
சொல்லிக்கிட்டே போகலாம் சார்.
உனக்கு டைம் இருக்கா? இருந்தா சொல்லு, நான் வரிசையாக எல்லாத்தையும் கூட ஓப்பன் பண்ணி காட்டிடுறேன்.
ஓகே, சொன்னால் சொல்லிக்கிட்டே போகலாம் போல இருக்கு. ஓகே, இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் என்ன ப்ராடக்ட் நான் பார்க்க போகிறோம்?
ஃபர்ஸ்ட்டு குழந்தைங்கள்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுவோம்.
ஓகே ஓகே
டாய்ஸ்லேருந்து வருவோம். டாய்ஸ் பார்த்தீங்கன்னாக்கும் நம்மளுக்கு சைஸ் வாரியாக ரேஞ்சஸ் வாரியாக இருக்குது.
ஓகே,
ஒன் ஃபிஃப்டிலேருந்து நம்மளுக்கு மினியேச்சர் டாய்ஸ் ஸ்டார்ட் ஆகுது.
ஒன் ஃபிஃப்டிலேருந்து.
நீங்கள் நீங்கள் கேட்குற ஃபேமஸான பிடிஎஸ், பிளாக் பிங்க்கு, ஸ்குவிட் கேமுன்னு சொல்லிட்டு எக்கச்சக்கமான கிரியேச்சர்ஸு, ஹிட்மேனு, ஹீமேனு, அவெஞ்சர்ஸு, ஸ்பைடர்மேன்லேருந்து எல்லாமே இருக்குது. அது மட்டும் கிடையாது, இந்த மாதிரி கலெக்ஷன்ஸும் இருக்குது. நீங்கள் பார்த்துக்கிட்டீங்களாக்கும் இதெல்லாம் உங்களுக்கு வந்து இதுவும் ஒரு மினியேச்சர் டாய் தான். இது வந்து மோஸ்ட்லி பார்த்தீங்களாக்கும் ஒரு ஃபேன்சி பொருளுக்காக வீட்டில் எல்லாம் கட்டி ஷோகேஸில் வைப்பாங்க.
ஓகே, சில பேர் டிஸ்கில் கூட வைப்பாங்க.
ஆமாம், காரில் டேஷ்போர்டில் வச்சிங்களாக்கும் நல்லா க்யூட்டாக இருக்கும் உங்களுக்கு இது பார்க்குறதுக்கு.
ஓகே
ஸோ இந்த மாதிரி டாய்ஸும் எக்கச்சக்கமாக இருக்குது.
okay okay.
அது போக உங்களுக்கு நார்மலாக சின்ன பசங்களுக்கு தள்ளி விட்டு விளையாடுற மாதிரிலேருந்து பெரிய டீனேஜர்ஸ் விளையாடுற அளவுக்கு உங்களுக்கு ஆர்சி கார்ஸ், க்ராலர், அதாவது off road cars, இதெல்லாம் பார்த்தீங்களாக்கும் ஆன்லைன் ப்ரைஸே உங்களுக்கு thousand five hundred two thousand பாங்க.
Oh, R C cars. Okay, off road cars. ஆமாம், கண்டிப்பாக.
நம்ம வந்து ஸ்மால் சைஸு தௌசண்ட் ருபீஸுக்கும் big size thousand eight hundred ருபீஸுக்குமே நம்ம ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கிறோம்.
ஓ, பிக் சைஸே தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் தான்.
சும்மா சின்ன பசங்க கையில் தள்ளி விடுற கார்ல இருந்து டீனேஜர்ஸ் விளையாடுற ஆர்சி கார்ஸ் வரைக்கும் நம்மள்ட்ட டாய்ஸ்ல எல்லாமே அவைலபிள் இருக்குது.
ஓகே ஓகே ஓகேண்ணா. வேறு என்னென்ன மாதிரியான ஐட்டம்ஸ்லாம் வச்சுருக்கீங்க? ஓ,
டிசி கார்ஸ்லாம் பார்த்தீங்கன்னாக்கும் இதெல்லாம் வந்து சின்ன சின்ன வேரியண்ட்டு, இதெல்லாம் சின்ன சைஸு.
ஆ, பார்க்கறதுக்கு ப்ரீமியமாக இருக்கே.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கும் உங்களுக்கு நம்ம ஒரு சில பேர் நினச்சா வாங்கலாம், நம்மளுக்கு பொம்மை தான் வாங்க முடியும். அது மாதிரி உங்களுக்கு இது எல்லாமே வந்து சின்ன சின்ன வேரியண்ட்ல இருக்குது.
ரோல்ஸ் ராய்ஸ்
ரோல்ஸ் ராய்ஸ்ல இருக்குது, ஃபெராரியில் இருக்குது, லாம்போகனியில் இருக்குது,
எல்லாமே மினியேச்சர். ஓகே, வாவ், இதெல்லாம் ஒரு காலத்தில் கனவாக இருந்தது நைன்டி கிட்ஸுக்கு.
எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இருக்குது. வெறும் கார்ஸ் மட்டும் கிடையாது, அதே மாதிரி நம்மள்ட்ட மினியேச்சர் டைகாஸ்ட் பைக்கும் இருக்குது, பைக்ஸுமே வச்சிருக்கிறோம்.
ஓகே, பைக்ஸுமே வச்சுருக்கீங்க. ஓகே, வந்து சில பேர் நமக்கு கால் பண்ணி இந்த மாடல் எனக்கு வேணும் அப்படின்னு கேட்டால் கூட நீங்கள் அமுச்சுப்பீங்களாண்ணா?
கண்டிப்பாக பண்ணலாம். இதெல்லாம் வெளியே பார்த்தீங்களாக்கும் உங்களுக்கு thousand three hundred thousand four hundred ரேஞ்சில் சேல்ஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
ஓகே, ஆமாம்.
நம்ம வெறும் நைன் ஹண்ட்ரட் தான் கொடுத்துட்டு இருக்கிறோம் இந்த டாய்ஸ்.
ஓ, வெறும் நைன் ஹண்ட்ரடே தரீங்களா?
வெறும் நைன் ஹண்ட்ரடுக்கு தான் இந்த சைஸ் டாய்ஸ்லாம் கொடுக்குறோம்.
வாவ்,
இதை விட சின்ன சைஸ்லாம் பார்த்தீங்களாக்கும் உங்களுக்கு five hundred four hundred six hundred வரைக்கும் இருக்குது.
ஓ ஃபைவ் ஹண்ட்ரட்லேயே இருக்குது.
ஸோ இதெல்லாம் பார்த்தீங்களாக்கும் உங்களுக்கு த்ரீ ஹண்ட்ரட் தான் இந்த டைகாஸ்ட்லாம்.
ஓகே, ஏதோ இதோட சின்னது.
இது பார்த்தீங்களாக்கும் உங்களுக்கு ஒரு போலீஸ் பைக்கு, அதே மாதிரி ராயல் என்ஃபீல்டு பைக்கு, புல்லட்டு அந்த மாதிரிலாம் பார்த்தீங்களாக்கும் இதெல்லாம் வெறும் உங்களுக்கு த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் தான்.
ஓகே, போலீஸ் பைக். ஓகே, இப்போ யா வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்களே சில பேர் வந்து இந்த டாய் பிடிச்சிருக்கலாம். பிடிச்சிருந்தா கூட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து சாருக்கு வாட்ஸ்அப் பண்ணீங்கன்னா
உங்களுக்கு அந்த டாய்னு பர்டிகுலராக இல்லை, நீங்கள் என்ன டாய் நீங்கள் விருப்பப்படுறீங்களோ அது இருக்கான்னு கேளுங்க. நம்ம கடையில் இருந்துச்சாக்கும் உங்களுக்கு அதை பற்றின பர்டிகுலர் ஃபோட்டோஸ் வீடியோஸ் தனித்தனியாக வந்துடும். இன்க்ளூடிங் இந்த
ஓகே ஓகேண்ணா. மினியேச்சர்.
இந்த ஹாட் வீல்ஸ். ஹாட் வீல்ஸ் பார்த்தீங்களாக்கும் இண்டிவிஜுவல் கேரக்டர்ஸும் இருக்குது, single piece hot wheel hot வீல்ஸும் இருக்குது வித் இன்க்ளூடிங் கீயோட உங்களுக்கு.
வா, ஓகே. ஓ, கீயோடே வச்சுருக்கீங்க.
இதை வந்து நீங்கள் இண்டிவிஜுவலாக வாங்குறதுனா வெறும் ஹண்ட்ரட் ருபீஸ் தான்.
வாவ்,
இதே பாக்ஸோட வாங்குறதா இருந்தால் அப்படியே பாக்ஸ் பேக்கிங்கோட உங்களுக்கு கொடுத்துருவேன். ஃபைவ் ஹண்ட்ரட் சிக்ஸ் ஹண்ட்ரட் அந்த ரேஞ்சில் வரும்.
ஓ பாக்ஸோட தந்து.
ஒன்று ஒன்று செக்ஷன் கவர் பண்ணுறதுக்கு நம்மளுக்கு ஒரு நாள் போதுவா போ போதாதுன்னு நினைக்கிறேன்.
ஓகேண்ணா, சூப்பரா. போதாது, பேசினா பேசிக்கிட்டே இருக்கலாம்.
சரி, ஓகே, ரைட். நம்ம அப்படியே நம்ம அந்த சின்ன சைஸ் டைகாஸ்ட் கார் பார்த்தீங்க, இது எல்லாமே அதுலேயே வந்து பெரிய வெர்ஷன்.
ஓ, அதுலேயே பெரிய வெர்ஷன்ஸ்.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ லேட்டஸ்ட்டாக நம்ம ஆமாம் அம்ப இது இந்தியாவிலே பார்த்தீங்கன்னாக்கும் குறிப்பிட்ட ஒரு விரலூட்டு எண்ணக்கூடிய அளவுக்கு ஒரு ரெண்டு மூணு பேர்கிட்ட தான் இருக்குது இந்த டைகாஸ்ட் கார்ஸ்லாம்.
ஓகே, சைபர் ட்ரக்கு எல்லாம் மாமா விட்டுருக்காப்புல. ஓகே,
இது நல்லா இருக்கும் பார்க்குறதுக்கு யூனிக்காக. இது வந்து ஒரு ஆன்டிக் பீஸ்.
வாவ், சூப்பராக இருக்கே.
டைகாஸ்ட்லேயே வெறும் கார்ஸு பைக்ஸ் மட்டுமா இருக்கும்னு நினைக்காதீங்க, சைக்கிளும் இருக்குது.
ஓ, சைக்கிளுமே வச்சுருக்கீங்க.
இதில் சைக்கிளுமே வச்சுருக்கோம். அதுவும் ரொம்ப வேர்ல்டு ஃபேமஸ் ட்ரெண்டிங்கான ஒரு ரோல்ஸ் ராய்ஸ் கார் ஒன்று வச்சுருக்கோம்,
Rolls Royce.
Double door. இதோடைய ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் பார்த்தீங்களாக்கும் நீங்கள் வந்து உங்களுக்கு இதில் ஆன் பண்ணீங்கன்னா இன்ஜின் நாய்ஸோட உங்களுக்கு ஹெட்லைட்டு பிளிங்கிங்கோட உங்களுக்கு four doors open including dickey,
ஓ, ஹெட் ஹெட்லைட்டுமே இருக்கு. ஓ, டிக்கியுமே ஓப்பன் பண்ணலாம்.
டிக்கியுமே ஓப்பன் பண்ணலாம் உங்களுக்கு பார்க்குறதுக்கு.
வாவ், சூப்பர்.
இது ஆக்சுவலாக வந்து நம்ம நினச்சிட்டு இருப்போம் இந்த மாதிரி காசுலாம் வந்து குழந்தைங்க தான் ரொம்ப விரும்பி வாங்குறாங்க, யூஸ் பண்ணுறாங்க, அப்படிலாம் கிடையாது.
அப்படிலாம் கிடையாது.
இதை வந்து ஒரு அழகு பொருளாக அவங்களுடைய ஷோகேஸ், அவங்களுடைய டிவி ஷோகேஸில் வந்து ஒரு இண்டிவிஜுவல் ஃபோக்கஸ் லைட் வச்சு அந்த காருக்குன்னு ஒரு ஸ்டாண்டு வச்சு அதை ஒரு ஒரு வீட்லையும் போய் பார்க்கும்போது எனக்கே எப்பா இவ்வளோ அழகாக இதை டெக்கரேட் பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு அதுக்குன்னு சின்ன சின்னதாக பாக்ஸ் பாக்ஸாக வச்சு ஒரு ஒரு பாக்ஸில் ஒரு ஒரு பிராண்டு போர்ஷே, ஃபெராரி, லம்போகனின்னு சொல்லிட்டு ரொம்ப அதுக்குன்னு தனியாக ஒரு ஸ்பேஸ் ஒதுக்கி பார்க்கறதுக்கு கண்ணு குளிர்ச்சி அவ்வளோ அழகாக இருக்குது.
Showcase. Okay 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 okay. அதுக்குன்னு தனியா
ஸோ டெக்கரேட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க உங்கள் வீட்டை கண்டிப்பாக நான் சொல்கிற இந்த ஐடியாவை ஃபாலோ பண்ணி ஒரு குறிப்பிட்ட ஸ்பேஸை ஒதுக்கி மினியேச்சர் டாய்ஸு, டைகாஸ்ட் கார்ஸுக்குன்னு சொல்லிட்டு ஒரு ஃபோக்கஸ் லைட் போட்டு ஒரு மேட்டு போட்டு அதுக்குன்னு ஒரு ஸ்பேஸ் கொடுத்து நீங்கள் உங்களுடைய ஷெல்ஃபையோ ரேக்கையோ உங்கள் ஷோகேஸையோ ரெடி பண்ணி வச்சு பாருங்கள். அதோடைய லுக்கே வேற லெவலில் இருக்கும்.
வேறு லெவலில் இருக்கும். ஓகேண்ணா.
சரி, ஓகே, ரைட். நம்ம டாய்ஸு கேட்ஜெட்ஸ்னே பேசி பாதி நாள் ஓட்டிட்டோம். நம்ம வாங்க, அது போக பர்ஃப்யூம்ஸ்லாம் வந்து உங்களுக்கு இப்போ டைம் இல்லை, சிம்பிளாக சொல்லி முடிச்சிடுறேன்.
ஓகே ஓகே
எல்லாமே வந்து இம்போர்ட்டட் தான், இங்கே லோக்கல் பிராண்ட் எதுவுமே கிடையாது. சாலிட்ஸ் ஆப்பிள், லுமனியா, ப்ளூ லேடி, ஜவான், டுலிப்ல இருந்து உங்களுக்கு Charlie one man show, blue for men, Royal Marriage, Davidson வரைக்கும் எல்லா பிராண்டுமே இருக்குது.
ஓகே.
ரொம்ப எக்ஸ்பென்சிவ், ரொம்ப எக்ஸ்பென்சிவ்லாம் நினைக்காதீங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கும் ஐநூறுரூவாலேருந்து ஆயிரம் ரூபாக்குள்ளே தான் கொடுத்துட்டு இருக்கிறோம்.
ஓ, எல்லாமே ஐநூறுலேருந்து ஆயிரம் ரூபா தான்.
அதிகபட்சம் ஆயிரம் ரூபா அவ்வளோதான்.
ஓகே
இம்போர்ட்டட் பிராண்டுங்கிறதுனால ரொம்ப எக்ஸ்பென்சிவாக இருக்கும். வெளியே நீங்கள் ஆயிரத்தி ஐநூறு ஆயிரத்தி நானூறு பார்க்குறது எல்லாமே அதோட எம்ஆர்பிலேருந்து இங்கே ஒரு இரநூறுவா முந்நூறுரூவா கம்மியாக தான் நம்ம கொடுத்துட்டு இருக்கிறோம். Because நம்ம டேரெக்டாக அங்கேருந்து வர்றவங்க நம்மளுக்கு எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறதுனால லோக்கல் மீடியேட்டர் ப்ரோக்கரேஜ் எக்ஸ்பென்சஸ்லாம் இல்லாமல் நம்ம டேரெக்டாக ரீட்டைலில் எடுத்து பண்ணுறதுனால கஸ்டமருக்கு ஒரு இரநூறுவா முந்நூறுரூவா கம்மியாக வரும்.
okay okay.
அவ்வளோதான், ரொம்ப பெரிய மந்திரம்லாம் கிடையாது.
கம்மியாகவே கொடுக்க முடியும்.
நடுவில் ப்ரோக்கரேஜ் எக்ஸ்பென்சஸை குறைச்சிட்டோமாக்கும் கன்சியூமருக்கு கொஞ்சம் கம்மி ரேட்டில் கொடுக்கலாம், அவ்வளோதான்.
ஓகே, கம்மி ரேட்டில் கொடுக்கலாம். ஓகே.
ஸோ டாய்ஸு ஆர்சி கார்ஸுக்கு அடுத்தபடியாக நம்ம வந்து கேமிங்குள்ளே போவோம். கேமிங்கில் பார்த்தீங்களாக்கும் உங்களுக்கு இது வந்து லேட்டஸ்ட்டாக இப்போ ட்ரெண்டிங்காக போய்கிட்டு இருக்கிற கேமிங் ப்ரொஜெக்டர். இந்த ப்ரொஜெக்டரை நீங்கள் வீட்டில் கனெக்ட் பண்ணிக்கிட்டீங்கன்னா நீங்கள் தேட்டருக்கு போக தேவையில்லை, பாப்கார்னுக்கு ஆயிரம் ரெண்டாயிரம்னு அழுவ தேவையில்லை. வீட்லேயே உட்காந்து பத்து ரூபா பாப்கார்ன் பாக்கெட்டை வாங்கி குக்கரில் போட்டு அவிச்சு உட்காந்து ஜாலியாக பெரிய ஸ்க்ரீனில் படம் பார்க்கலாம். இது படத்துக்கு மட்டும் கிடையாது, இதுலேயே பார்த்தீங்களாக்கும் உங்களுக்கு டூ இன் ஒன் காம்போ. இது எப்படின்னு பார்த்தீங்களாக்கும் இதில் நீங்கள் கேம்ஸும் இருக்குது. இது இன்பில்ட்டாகவே உங்களுக்கு hundred types of thousand types of games இதில் இன்பில்ட்டாக இருக்குது. இது கூட உங்களுக்கு ஜாய்ஸ்டிக் வந்துடும் வித் ரிமோட் கண்ட்ரோலோட. இதுவும் நம்ம கடையில் ஷாப்பில் அவைலபிள் இருக்குது, ரொம்ப கம்மி பட்ஜெட்டில். அது போக gadgets ஐட்டம்ஸ் பார்த்தீங்களாக்கும் ஸ்பீக்கர்ஸ், இந்த ரேக்கு இந்த ரேக்கு இந்த ரேக்கு ஃபுல்லாகவே வந்து நார்மலாக இந்த சைஸ் ஸ்பீக்கர்லேருந்து இந்த சைஸ் பாக்கெட் ஸ்பீக்கர்லேருந்து அந்த சைஸ் ஹோம் தியேட்டர் ஸ்பீக்கர் வரைக்கும் நம்மள்ட்ட அவைலபிள் இருக்குது. ஸோ என்ன சைஸு என்ன ப்ரைஸுங்கிறத மட்டும் நீங்கள் சொன்னால் போதும், அதுக்கேற்ற மாதிரியே உங்களுக்கு ஒரு பத்து டு பன்னெண்டு வெரைட்டிஸ் அனுப்பக்கூடிய அளவுக்கு ஸ்பீக்கர்ஸ் இருக்குது. Hair dryers, trimmers, booms, neck band, அந்த மாதிரி எக்கச்சக்கமான gadgets ஐட்டம்ஸு. இதெல்லாம் பார்த்தீங்களாக்கும் ஒரு கூகுள் டெஸ்க்டாப் ஃபேனு. இதோடைய பர்பஸ் என்னன்னு பார்த்தீங்களாக்கும் உங்களுக்கு ப்ளூடூத் ஸ்பீக்கரும் கனெக்ட் பண்ணிக்கலாம், ஃபேனும் வந்துடும். அதை சுற்றி உங்களுக்கு நைட் லேம்ப் மாதிரியும் இருக்கும் இது.
ஓ, நைட் லேம்ப் மாதிரி இருக்கும்.
ஆமாம், இதுலேயே உங்களுக்கு இமேஜ் போட்டிருப்பாங்க பாருங்கள்.
ஓகே. யா.
ஸோ உங்களுக்கு இதை சுற்றியே உங்களுக்கு நைட் லேம்ப் மாதிரியே வந்துடும். ஹே கூகுள் அப்படின்லாம் கூப்பிட்டு பார்த்துறாதீங்க, அதுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணாது.
ஓகே
எல்லாமே வந்து ப்ளூடூத்து ப்ளஸ் உங்களுக்கு பேட்டரி தான்.
ஓகே.
அது போக உங்களுக்கு ஏர்பாட்ஸு, நெக் பேண்டு,
ம்.
ஏர்பாட்ஸு ப்ரோ அந்த மாதிரி ஒயர்லெஸ் ஸ்பீக்கர் மட்டும் இல்லை, நம்மள்ட்ட பூம்ஸும் அவைலபிள் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா ஒரு ஆப்பிள் இன்ஸ்பயர்ட் கலெக்ஷன் மாடல் தான் இது.
ஓகே,
இதோடைய ஒரிஜினல் ப்ரைஸ்லாம் பார்த்தீங்கன்னாக்கும் பெருசாக இருக்கும்.
கண்டிப்பாக
நம்ம கடையில் வெறும் நைன் ஹண்ட்ரட் ருபீஸ் தான் இதெல்லாம்.
வெறும் நைன் ஹண்ட்ரட் தானா?
வெறும் நைன் ஹண்ட்ரட் ருபீஸ்ன்னு மட்டும் கிடையாதுங்க, அதுக்கு கீழே six hundred, seven hundred, five ஹண்ட்ரட்க்குலாம் நம்மள்ட்ட பூம்ஸ் அவைலபிள் இருக்கு.
ஓ, கேக் எவ்வளோ பட்ஜெட் வேணாலும் கேட்குறீங்களோ அந்த பட்ஜெட்டில் இருக்குது.
இதெல்லாம் உங்களுக்கு வந்து ஸ்டீரியோ டைப் பூமு வெறும் டூ ஃபிஃப்டிக்கு நம்ம சனா ஷாப்பிங்கில் கொடுத்துட்டு இருக்கிறோம்.
வெறும் டூ ஃபிஃப்டியா?
வெறும் இரநூத்தம்பது ரூபா. இது வந்து ஒரு ஜூஸ் மிக்சி ஜார்.
ஓகே
இதில் வந்து நீங்கள் இன்ஷியலாக எங்கே நீங்கள் ஸ்டக்கப் ஆகிக்கிட்டாலோ இல்லை எங்கே நீங்கள் வெளியே மாட்டிக்கிட்டாலோ ஜஸ்ட்டு நீங்கள் ஃப்ரூட் ஜூஸ் ஃப்ரெஷ்ஷப் பண்ணுறது குடிக்கணும்னு நினச்சிங்களாக்கும் ஜஸ்ட்டு ரெண்டு கீத்தா அறுத்து உள்ளே போட்டு கொஞ்சோண்டு பால் பாக்கெட்டை வாங்கி உள்ளே ஊற்றி அடித்து ஒரு மில்க் ஷேக்காகவும் குடிக்கலாம், இல்லாட்டி ஃப்ரெஷ் ஃப்ரூட் ஜாவும் ஃப்ரூட் ஜூஸாகவும் குடிக்கலாம். இதுக்கு கரண்ட் இருக்கணுங்கிற அவசியம் கிடையாது, பேட்டரி சார்ஜிங் தான். ஸோ நீங்கள் எங்கே வேணாலும் எடுத்துகிட்டு போகலாம், உங்கள் காரில் வச்சும் ட்ராவல் பண்ணலாம்.
ஓகே,
நீங்கள் எங்கேயாவது ட்ரெக்கிங் போனாலும் உங்களுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்,
மோஸ்ட்லி ட்ராவல் பண்ணுறவங்களுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு ப்ராடக்ட்.
கண்டிப்பாக ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ஓகே.
ஸ்பீக்கர்ஸில் உங்களுக்கு நிறைய வெரைட்டிஸ் கலெக்ஷன்ஸ் இருக்குது. அது போக உங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கும் மினி ஃபேனு, மினி லைட்டுன்னு சொல்லி எக்கச்சக்கமாக இந்த பவர் ஃப்ளக்சுவேஷனில் யூஸ் பண்ணுறதுக்கு நிறையா ப்ராடக்ட்ஸ் எடுத்து வச்சுருக்கிறோம். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் உங்களுக்கு seven hundred, eight hundred, nine ஹண்ட்ரட்குள்ளேயே நல்ல உங்களுக்கு ஒரு பவர் பேக்கப்போட உங்களுக்கு நல்ல ஒரு எமர்ஜென்சி லைட்டு ப்ளஸ் ஃபேனாகவும் இருக்கும். அதெல்லாம் உங்களுக்கு
ஓ, எமர்ஜென்சி லைட்டு ஃபேனாகவும் இருக்கும். ஓகே
ஃபேனாகவும் இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு இது பார்த்தீங்கன்னாக்கும் இது ஒரு மினி கூலிங் போர்ட்டபிள் ஃபேனு. இது வந்து வெயில் காலத்தில் நிறையா யூஸ் ஆச்சு.
okay
இப்போ நீங்கள் எங்கேயாவது ட்ராவலிங்கில் இருக்கிறீங்க, உங்களுக்கு காற்று பத்தலை, வெளியூர் போயிட்டு இருக்கிறீங்க, இல்லாட்டி பஸ்ஸுலையோ இல்லை ட்ரெயின்லையோ ட்ராவல் பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா இது வந்து ஒரு இண்டிவிஜுவல் பர்சனுக்கு ஒரு ஃபுல்ஃபில் பண்ணுற அளவுக்கு உங்களுக்கு ஏர் ப்ரொடியூஸ் பண்ணி கொடுக்கும். இதோடைய ஸ்பெசிஃபிகேஷன்ஸ், ஐ மீன் ஸ்பெஷாலிட்டி என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கும் இது மேலே உங்களுக்கு தண்ணி ஊற்றி வைக்கிறதுக்கு ஒரு ட்ரே இருக்கும். அந்த தண்ணி ஊற்றி வைக்கிற ட்ரே இந்த இடத்துல இருக்கும்.
okay
இருங்க, நான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணியே காட்டிடுறேன். இது மேலே பார்த்தீங்கன்னாக்கும் உங்களுக்கு தண்ணி ஊற்றி வைக்கிறதுக்கு ஒரு ட்ரே கொடுக்குறாங்க. அந்த ட்ரேல வந்து நீங்கள் நார்மல் வாட்டர் இல்லாமல் ஒரு அஞ்சாறு ஐஸ் கியூப்ஸ் போட்டுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த ஐஸ் கியூப்ஸ் வந்து இது வழியாக வெளியே ஸ்ப்ரே பண்ணும் அந்த தண்ணியை. ஸோ உங்களுக்கு இந்த காற்று அடிக்கும் போது உங்களுக்கு இது வழியாக ஸ்ப்ரே பண்ணுற அந்த ஐஸ் கியூப் வாட்டர் வந்து உங்களுக்கு ஒரு சில்னஸ் ஃபீலிங் கொடுக்கும். உங்களை சுற்றி இருக்கிற ஏர் அட்மாஸ்பியர் வந்து ட்ரை ஆகாமல் ஒரு ஈரப்பதமாகவே வச்சுக்கும். உங்களுக்கு அதோடைய ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் இதில் அட்வான்டேஜஸ் நிறையா இருக்குது இதில். So individual person use பண்ணிக்கலாம்.
okay okay
பட் ஆனால் இதை வச்சுட்டு ஒரு ரூமை கூலிங் ஆக்க முடியுமான்லாம் கேட்காதீங்க, அந்த அளவுக்கு கிடையாது.
<laughs>
ஜஸ்ட் ஒரு இந்த ரேஞ்சில் வச்சு நம்ம அந்த சில்னஸை என்ஜாய் பண்ணிக்கலாம்.
சில்னஸ் என்ஜாய் பண்ணலாம். ஓகே,
ஸ்டீமர் இருக்குது, அதாவது ஆவி பிடிக்கிறதுக்கு யூஸ் பண்ணிப்பாங்க. வெறும் ஃபேஸ் மட்டும் வச்சு அதில் ஆவி பிடிச்சிட்டிங்களாக்கும் உங்கள் அந்த ஃபேஸில் இருக்கிற ஹோல்ஸில் இருக்கிற டர்ட்ஸு, அந்த அழுக்கு இழுக்கு எல்லாமே சுத்தமாக உங்களுக்கு க்ளீன் ஆகி ட்ரை ஆகி வெளியே வர ஹெல்ப் பண்ணும். அதே நேரத்தில் குளிர்காலத்தில் நிறையா பேருக்கு கோல்டு பிடிச்சிருக்கு. இதை யூஸ் பண்ணீங்களாக்கும் உங்களுக்கு இந்த ஸ்டீமர் வந்து உங்களுக்கு ஃபேஸ் மட்டும் ஸ்டீம் பண்ணி ஃபேஸில் இருக்கிற அந்த தண்ணி, தலையில் நீர் கோர்த்துக்கிறது அந்த மாதிரி எதாக இருந்தாலும் உங்களுக்கு எடுக்கிறதுக்கு உதவி பண்ணும்.
கண்டிப்பாக நீர் கொடுத்துக்கிறது.
ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன gadgets மட்டும் இல்லாமல் அது போக நம்மள்ட்ட ஃபோனுக்கு ட்ரைபாட் ஸ்டாண்டு, கேமரா எடுக்கிறதுக்கு, ரொம்ப ஹை குவாலிட்டியான ஒரு ட்ரிம்மர்.
ஓகே
வைப்ரேஷனுங்கிறது ஜீரோ பர்சன்டேஜ் தான் தெரியும் இதில், அந்தளவுக்கு வைப்ரேஷன் இருக்காது. பட் ஆனால் ரொம்ப ஷார்ப்னஸான ஒரு ட்ரிம்மரு, வீடியோ மேக்கிங் கிட்டு. இது பார்த்தீங்கன்னாக்கும் இதுலேயே உங்களுக்கு மைக் வந்துடும், ஃபோக்கஸ் லைட் வந்துடும், ப்ளஸ் ஃபோனுக்கு ஹோல்டர் வந்துடும். ட்ரைபாட் மாதிரி நீங்கள் கையில் பிடிச்சும் எடுத்துக்கலாம், இல்லை ஸ்டாண்டு மாதிரி வச்சும் எடுத்துக்கலாம். உங்களுக்கு ஒரு வீடியோ மேக்கிங் கிட்டு. அது போக உங்களுக்கு மினி மிக்சி, போர்ட்டபிள் மிக்சி, எங்கே வேணாலும் நீங்கள் கையில் கேரி பண்ணி எடுத்துகிட்டு போகிற மாதிரி.
ஓ, இவ்வளோ சின்னதாக இருக்குது மிக்சி.
பட்டன் சிஸ்டம் தான்.
ஓகே.
இனிஷியலாக உங்களுக்கு எது வேணுமோ நீங்கள் அரைச்சிக்கலாம்.
வா
இன்க்ளூடிங் ஒன்று ரெண்டு மிளகு போட்டால் கூட இதை அரைச்சி கொடுத்துரும்.
வா, சூப்பராக இருக்குது இந்த ப்ராடக்ட்டு.
ஸோ இந்த மாதிரி ஒன்று ரெண்டு இல்லைங்க, எக்கச்சக்கமான gadgets ஐட்டம்ஸ் இருக்குது. ஸோ முதல்ல டாய்ஸ் கவர் பண்ணியாச்சு, ஆர்சி கார்ஸ் கவர் பண்ணியாச்சு, gadgets ஏதோ முடிஞ்ச அளவுக்கு ஒன்று ரெண்டு கவர் பண்ணியிருக்கேன். ரொம்ப முக்கியமான ஒரு பொருளை உங்கள்கிட்ட காட்டணும்னு நினச்சேன், அதை தான் மறந்துட்டேன். இது இது இப்போ லேட்டஸ்ட்டாக எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இது என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கும் உங்களுக்கு ஸ்க்ரீன் மிரரிங். இதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஜஸ்ட் இந்த ஸ்டாண்டில் உங்களுடைய ஃபோனை நீங்கள் ஃப்ரண்ட்டில் ப்ளேஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா அது வந்து உங்களுக்கு ஒரு எல்இடி ப்ரொஜெக்டர் சைஸில் உங்களுக்கு டிவி மாதிரி அந்த விஷுவலை பெருசாக எடுத்து காட்டும்.
வாவ், பெருசாக இருக்கு காட்டு. வாவ், சூப்பராக இருக்கே.
ஆமாம், இது வந்து உங்களுக்கு வெறும் வித் ஸ்க்ரீன் மட்டுமே இருக்குது. அது கூட உங்களுக்கு ப்ளூடூத் ஸ்பீக்கரோடையும் ஒன்று இருக்குது. ரெண்டு விதமாக இருக்குது. வெறும் ஸ்க்ரீன் மட்டும் உங்களுக்கு வரும், ஸ்பீக்கர் வந்து ஃபோனில் கேட்டுக்கலாம். இது வந்து உங்களுக்கு ஸ்பீக்கரோடையே வந்துடும், வித் ஸ்பீக்கரோட.
வித் ஸ்பீக்கரோடைய.
ஸோ இது ரெண்டுமே அவைலபிள் இருக்குது.
ஓகே ஓகே.
இதோட ப்ரைஸ்லாம் பார்த்தீங்கன்னாக்கும் வெறும் தௌசண்ட் ருபீஸ் தான், அவ்வளோதான்.
தௌசண்ட் தானா?
ரொ ரொம்பலாம் போகாதீங்க, வெறும் தௌசண்ட் தான்.
அது ரொம்ப அதிகமாக இருக்குன்னு நினச்சேன்.
டிஃப்ரெண்ட்டான gadgets பார்த்தீங்கன்னாக்கும் உங்களுக்கு எக்கச்சக்கமாக இருக்குது. இது பார்த்தீங்கன்னா massager gun, C C T V camera, அப்புறம் ரொம்ப முக்கியமானது அந்த சோஃபா.
okay
இந்த சோஃபா தான் இப்போதைக்கு ட்ரெண்டிங்காக போய்கிட்டு இருக்குது. இதுக்குள்ளேயே உங்களுக்கு வந்து ஏர் பம்ப் கொடுத்துருவாங்க.
ஓகே
உங்களுக்கு இது வந்து ஒரு சோஃபா வித் இன்க்ளூடிங் ஃபுட் ரெஸ்டரோட வந்துடும். இதை நீங்கள் தனியாக ஃபுட் ரெஸ்டராகவும் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை இன்னொருத்தவங்க யாராவது இதை தனியாக எடுத்து போட்டு உட்காந்துக்கலாம். அந்த அளவுக்கு உங்களுக்கு நல்ல வெயிட் தாங்கக்கூடியது. ஏர் கம்ப்ரஸர் உள்ளே வந்துடும். இது பார்த்தீங்கன்னாக்கா இப்போதைக்கு ரொம்ப ட்ரெண்டிங்காக போய்கிட்டு இருக்குது. நானே கிட்டத்தட்ட ஒரு மூணு காட்டன் வரைக்கும் இறக்கி சேல்ஸ் பண்ணிட்டேன்.
ஓகே ஓகே
டிஸ்பிளேல ரெண்டு மூணு பீஸ் வச்சுருக்கேன், மற்றது எல்லாமே வந்து நம்மளுக்கு குடவுனில் இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கும் வெறும் தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரடுக்கு நம்ம சனா ஷாப்பிங்கில் கொடுத்துட்டு இருக்கிறோம்.
வெறும் தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் தான்.
வெறும் தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரடுக்கு நம்ம சனா ஷாப்பிங்கில் கொடுத்துட்டு இருக்கிறோம்.
வா, சூப்பர்ண்ணா.
உங்களை மாதிரி யூடியூபர்ஸு, வீடியோஸ் மேக்கிங் பண்ணுறவங்க எல்லாத்துக்குமே வந்து அந்த வீடியோஸ் மைக்கு இனிஷியலாக ஸ்டார்ட் பண்ணுறவங்களுக்கு வீடியோஸ் லாகர்ஸுக்குன்னே வந்து நம்மளுக்கு ரிங் லைட்டு, ட்ரைபாட் ஸ்டாண்டு, அந்த மைக்கு, இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கும் உங்களுக்கு ஒரு சிலது வந்து பார்த்தீங்கன்னாக்கும் வெறும் சி டைப் கேபிள் பின் மட்டும் தான் இருக்கும், இல்லாட்டி ஆக்ஸ் பின் மட்டும் தான் இருக்கும், இல்லாட்டி லைட்னிங்.
ஓ, மைக் இனிஷியலாக இப்போ ஸ்டார்ட் பண்ணுறேன் அப்படின்றா. ஓகே ஓகே okay, கண்டிப்பாக.
இது வந்து உங்களுக்கு மூணுமே சேர்ந்த மாதிரி வந்துடும்.
ஓ, மூணுமே சேர்ந்த மாதிரி வந்துடுது.
வெறும் எயிட் ஹண்ட்ரட் ருபீஸுக்கு நம்ம சனா ஷாப்பிங்கில் கொடுத்துருக்கோம்.
ஓ,
ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு லாகர்ஸுக்கு ட்ரைபாட் ஸ்டாண்டு பார்த்துருப்பீங்க, உங்களுக்கு வீடியோ மேக்கிங் கிட்டு பார்த்துருப்பீங்க, அந்த ப்ளூடூத் மைக்கு பார்த்துருப்பீங்க. ஸோ ரிங் லைட்டும் நம்மள்ட்ட அவைலபிள் இருக்குது. ரிங் லைட்னா சும்மா சாதாரணமாக சின்ன சைஸ் கிடையாதுங்க.
பெரிய சைஸ் ரிங் லைட்டு அவைலபிளாக இருக்குது நம்மள்ட்ட. இது பார்த்தீங்கன்னாக்கும் வெறும் ஃபைவ் ஃபிஃப்டிக்கு நம்ம சனா ஷாப்பிங்கில் கொடுத்துட்டு இருக்கிறோம்.
ஓ சூப்பர்ண்ணா, இதெல்லாம் சர்ப்ரைசிங்காக இருக்குது ப்ரைஸஸ் எல்லாம் கேட்கும்போது.
இதுலேயே உங்களுக்கு வந்து இதுலேயே வந்து உங்களுக்கு சின்ன சைஸும் இருக்குது, இதுலேயே இதை விட பெரிய சைஸும் இருக்குது நம்மள்ட்ட.
ஓகே, இதோட இதோட ப்ரைஸஸுமே வச்சுருக்கீங்க.
இதை விட பெரிய சைஸும் இருக்குது.
ஓகே,
அந்த ரிங் லைட்டில் வெறும் வார்ம் ஒயிட் மட்டும் கிடையாதுங்க, warm white, milk white, gold colour, அதிலே மல்டி கலர்ஸ் ஃபங்க்ஷனும் இருக்குது.
ம் gold மல்டி கலர்ஸுமே இருக்குது நம்மக்கிட்ட.
ஸோ உங்களுக்கு முக்கால்வாசி செக்ஷன் முடிஞ்சிருச்சு. இப்போ தான் மெயின் சாப்டருக்குள்ளே வரப்போகிறோம்.
Okay
toys, gadgets, perfumes, எலக்ட்ரானிக்ஸை தவிர நம்ம பண்ணுறது என்னென்னு பார்த்தீங்களாக்கும் full and full branded inspired collections. இதில் வந்து நிறையா வாய் விட்டு வெளியே சொல்ல முடியாத பிராண்ட்ஸ் எல்லாம் இருக்குது.
ஓகே, கலெக்ஷன்ஸ். ஓகே,
பார்த்தீங்களாக்கும் ஒரு வேர்ல்டு ஃபேமஸ் இன்ஸ்பயர்டு கலெக்ஷனுடைய பிராண்டு தான் இதெல்லாம். இதோடைய குவாலிட்டி பார்த்தீங்களாக்கும் டாப் நாச்சாக இருக்கும். ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு டபுள் கோட்டிங்கில் ஜாப்பனீஸ் மெக்கானிசமில் கொடுத்துருப்பாங்க. ஒரு சில பிராண்ட்ஸ்லாம் உங்களுக்கு சொல்ல முடியாது, நீங்களே அப்படியே. பட் ஆனால் பிராண்டட்ஸ் விரும்புகிறவங்க வாட்சஸில் பிராண்டட்ஸை பற்றி தெரிஞ்சவங்களுக்கு இந்த மாடலை பார்த்தாலே தெரிஞ்சிடும்.
கண்டிப்பாக கண்டுபிடிச்சிருவாங்க.
இந்த மாடலை யாரும் வாய் விட்டு சொல்லணுங்கிற அவசியம் இல்லை.
ஓகே,
இது ரொம்ப ஃபேமஸான மாடலு. அதுலேயும் இந்த மேலே இருக்கிற செக்மெண்ட் இதெல்லாம் வந்து ரொம்பவே ஒரு யூனிக்கான ஒரு கலெக்ஷன். இதை ரீசெண்டாக பார்த்தீங்களாக்கும் நம்ம அம்பானி மேரேஜ் ஃபங்க்ஷன் நடந்துச்சு பார்த்தீங்களா, எல்லாத்துக்குமே கிஃப்டாக கொடுத்துருக்காரு அந்த கலெக்ஷன்ஸ்.
எல்லாருக்கும் கிஃப்டாக கொடுத்துருப்பாரு.
இது இங்கே இருக்கிறது எல்லாமே ஒரு ட்ரெண்டிங் கலெக்ஷன்ஸ் தான். Not only ஒரு குறிப்பிட்ட model A to Z X Y Z வரைக்கும் ஒன் டு டென் தௌசண்ட் வரைக்கும் எல்லா மாடல்ஸும் எல்லா பிராண்டட் எல்லா கலெக்ஷன்ஸும் இருக்குது.
எல்லா மாடல்ஸ், எல்லா பிராண்ட்ஸ் எல்லாமே இருக்கு.
இவ்வளோ பிராண்டடாக இருக்குது, இவ்வளோ குவாலிட்டியாக இருக்குது, இவ்வளோ லக்ஸரியாக இருக்குன்னு சொல்லிட்டு எல்லாருமே ஆறாயிரம் ஏழாயிரம்லாம் போயிடாதீங்க.
ஓகே, ஸோ ஆயிரம் ரூபாயிலேருந்து இருக்கு.
ஆயிரம் ரூபாயிலேருந்து இருக்குது, ஆயிரம் ரூபாயில இருந்து இருக்குது. இந்த வாட்செல்லாம் பார்த்தீங்கன்னாக்கும் உங்களுக்கு ஸ்டோன்ஸ் வச்சு அவ்வளோ சூப்பராக இருக்கும், யூனிக்காக இருக்கும்.
ஓகே ஓகே,
உங்களுக்கு பார்க்குறதுக்கே ஒரு லக்ஸரியாக இருக்கும். ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு full black metallic finishing, centre dial மட்டும் உங்களுக்கு க்ரீனில் சுற்றி உங்களுக்கு ஸ்டோன்ஸ் வச்சு டபுள் கோட்டட் அவ்வளோ க்யூட்டாக இருக்கும்.
ஓ ஸ்டோன்ஸ் வச்சு. ஓகே,
இது ஒரு ஃபேமஸான பிராண்ட் இது, பட் ஆனால் வெளியே சொல்ல முடியாது. இதோடைய ப்ரைஸ்லாம் வந்து ஜஸ்ட் தௌசண்ட் ருபீஸுக்கு தான் நம்ம சனா ஷாப்பிங்கில் கொடுத்துட்டு இருக்கிறோம்.
ஆ வெறும் தௌசண்ட் தான்.
இந்த மாதிரி எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இருக்குது.
ஓகே
ஸோ எல்லாத்தையும் சொல்லிட்டு இருந்த மாதிரி டைம் ஆயிரும். ஜஸ்ட் உங்களுக்கு ஒரு ஓவரால் வியூ கிளான்ஸ் மட்டும் நீங்கள் பார்த்துக்கோங்க.
ஓகே, இப்போ வந்து இந்த மாதிரியான வாட்சஸ்லாம் பார்க்க ரொம்ப ப்ரைஸ் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கு.
தேவைப்படுறவங்க சும்மா நீங்களே ஒரு கெஸ் சொல்லுங்களேன், இதெல்லாம் என்ன ப்ரைஸ் இருக்கும்னு.
ஒரு த்ரீ தௌசண்ட் இருக்குமா? வா,
சரி, ஒரு இன்னொரு சான்ஸு கரெக்டாக சொல்லுங்கள்.
த்ரீ தௌசண்ட் இல்லையா? ஒரு டூ தௌசண்ட்?
இன்னொரு சான்ஸ் கரெக்டாக சொல்லுங்களேன்.
டூ தௌசண்ட் இல்லையா? ரேட் அதிகமாக இருக்குமா கம்மியாக இருக்குமா? அதான் கொஞ்சம் க்ளூ கொடுங்களேன்.
சும்மா சொல்லுங்கள்.
ஓகே, ஒரு thousand eight hundred.
Thousand five ஹண்ட்ரடுங்க.
ஒரு தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் பார்க்கறதுக்கு செம்மையாக இருக்கணும். அது செம்ம ப்ரீமியமாக இருக்குது.
இதெல்லாம் ஒரு மேரேஜோ ஒரு ஃபங்க்ஷனு ஒரு ஈவெண்ட்டு ஒரு பார்ட்டின்னு நீங்கள் போட்டு போனீங்க எல்லாருக்கும் அந்த அளவுக்கு கிளாசிக் லுக்காக இருக்கும் உங்களுக்கு.
வாவ்.
ஸோ இது வந்து another type of gadgets.
Okay,
இதில் பார்த்தீங்களாக்கும் உங்களுக்கு கீழ் செக்ஷன் ஃபுல்லாகவே வந்து ரொம்ப யூனிக்காக வந்து இந்த வாட்டர் சக்கர், இது வந்து ஆட்டோமேட்டிக் மிஷின். மேலே பட்டனை நீங்கள் ப்ரெஸ் பண்ணீங்களாக்கும். இப்போதைக்கு வீட்டில் நிறையா பேர் சிங்கிள் பேரண்ட்டாக இருக்கிறாங்க, நிறையா பேர் லேடிஸ் ஹாஸ்டலில் தங்கி படிக்கிறாங்க, லேடிஸ் மட்டுமே இண்டிவிஜுவலாக ஃபேமிலியை ரன் பண்ணுறாங்க.
கண்டிப்பாக.
கேனை தூக்கி கவுத்துறதுக்குள்ளே உலகத்தையே பரட்டி போடுற மாதிரி இருக்கு அவங்களுக்கு.
ஆமாம்.
ஜஸ்ட்டு இதை நீங்கள் ஒயரில் ஃபிட் பண்ணிட்டு நீங்கள் கேனை உள்ளே போட்டு மேலே இந்த பட்டனை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா போதும், உங்களுக்கு தண்ணி திரும்ப நீங்கள் அந்த பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஸ்டாப் பண்ணுற வரைக்கும் வந்துக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி யூனிக் gadgets போதும்
ஓ சூப்பர். ஓ இதெல்லாம் வந்து இப்போ நீங்கள் காட்டுற இந்த gadgets எல்லாம் ரெகுலர் யூசேஜ்.
ரெகுலர் யூசேஜுக்கு உள்ள gadgets எல்லாமே.
Regular usage. Okay,
அதெல்லாம் முதல்ல காட்டினது எல்லாமே ஒரு யூனிக்கான கலெக்ஷன்ஸு.
யூனிக்கான கலெக்ஷன்ஸ். ஓகே,
இதெல்லாம் ரெகுலர் யூசேஜ். ரெகுலர் யூசேஜ்னா எப்படின்னா, இதெல்லாம் பார்த்தீங்களாக்கும் உங்களுக்கு சோலார் லைட்டு. இதெல்லாம் நீங்கள் உங்கள் பாத்வேலையோ இல்லை உங்கள் கார்டன்லேயோ நீங்கள் செட் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு சன்ரைஸ் டவுன் ஆக இது உங்களுக்கு க்ளோ ஆன் ஆக ஆரம்பிச்சிடும்.
சோலார் லைட்டு கண்டிப்பாக. ஓ சன்ரைஸ் டவுன் ஆச்சுன்னா இவர் ஆன் ஆயிடுவார்.
டவுன் ஆச்சுன்னா இது ஆன் ஆக ஆரம்பிச்சிடும்.
ஓகே,
மேலே வந்து உங்களுக்கு சென்சார் இருக்கும், இண்டிவிஜுவல் பல்பு கீழே கொடுத்துருப்பாங்க. இதே உங்களுக்கு நைட் டைமில் ஒர்க் ஆகும், டே டைமில் அதுவே ஆஃப் ஆயிரும்.
ஓகே,
டே டைமில் வர்ற சோலார் ரேஸை வச்சு உங்களுக்கு நைட்டில் அது ஒர்க் ஆக ஆரம்பிச்சிடும்.
அதுவே ஆஃப் ஆயிரும். ஓகே, வா சூப்பர்ண்ணா.
இது வீட்டு பர்பஸுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். உங்கள் கார்டன்ஸு, தோட்டம், பார்க்கிங் லைட்டு, ஏரியா லேம்ப்பு எல்லா இடத்துலையும் நீங்கள் இதை யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே,
அது போக நம்மளுக்கு சின்ன சின்ன gadgets தான் பார்த்தீங்களாக்கும்.
நிறையா gadgets. Okay, mouse, keyboards,
mouse இருக்குது, keyboard இருக்குது. keyboard with mouse ஃப்ரீயாக உங்களுக்கு காம்ப்ளிமெண்ட்டாக வந்துடும்.
complement. Okay,
power socket இருக்குது. இது பார்த்தீங்கன்னாக்கும் உங்களுக்கு த்ரீ வே பவர் சாக்கெட்டு. ஒரு பவரில் நீங்கள் ப்ளக்இன் பண்ணிட்டீங்களாக்கும் மூணு யூஎஸ்பி போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். Nine in one plug, power bank, charger, Google Chromecast முதற்கொண்டு நம்மள்கிட்ட இருக்குது. இதோட ப்ரைஸ்லாம் பார்த்தீங்கன்னாக்கும் வெளியே விசாரிச்சிங்களாக்கும் ஆயிரத்தி ஐநூறுரூவா எம்ஆர்பியே உங்களுக்கு எக்கச்சக்கமாக போட்டிருப்பாங்க.
oh
கூகுள் Chrome cost எதுக்குன்னு உங்களுக்கே தெரியும்.
okay.
நம்ம சனா ஷாப்பிங்கில் வெறும் செவன் ஃபிஃப்டிக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இந்த இது செவன் ஃபிஃப்டிக்கு கூகுள் குரோம் காஸ்ட் கொடுத்துட்டு இருக்கிறோம்.
ஓ வெறும் செவன் ஃபிஃப்டி தான் அது. ஓகே,
அது போக ரொம்ப முக்கியமான விஷயம், ஒரு ஆஃபர் ப்ரைஸாக ten thousand M A H power bank வெறும் ஃபைவ் ஃபிஃப்டிக்கு நம்ம சனா ஷாப்பிங்கில் கொடுத்துட்டு இருக்கிறோம். பவர் bank ten thousand M A H.
ஓ வெறும் ஃபைவ் fifty, வெறும் five fifty. Wow,
இந்த ten thousand M A H, twenty thousand M A H வரைக்கும் தான் நீங்கள் பவர் பேங்க் கேள்விப்பட்டிருப்பீங்க. பவர் பேங்க்லேயே ஒரு மினி ஜென்ரேட்டர் கேள்விப்பட்டிருக்கீங்களா?
இல்லையா, கேள்விப்பட்டது இல்லையே.
இதுதான் அந்த மினி ஜென்ரேட்டர் பவர் பேங்க்லேயே.
மினி ஜென்ரேட்டர்
இது பார்த்தீங்களாக்கு உங்களுக்கு ஃபிஃப்டி தௌசண்ட் எம்ஏஹெச் லேப்டாப் முதற்கொண்டு நீங்கள் இதை வச்சு யூஸ் பண்ணிக்கலாம்.
அப்படியேங்கப்பா, ஃபிஃப்டி தௌசண்ட். வாவ் சூப்பர்ண்ணா.
மொபைலு ஏர்பாட்ஸ்ன்னு கிடையாதுங்க, ஜெப்ரானிக்ஸில் விட்ருக்காங்க.
என்ன பிராண்ட் அது? ஓகே, ஜெப்ரானிக்ஸ். Okay,
இதில் வந்து நீங்கள் ட்ராவலிங் அப்போது கிட்டத்தட்ட ஒரு பத்து ஃபோன் வரைக்கும் சார்ஜ் போட்டுக்கலாம், இருபது ஏர்பாட்ஸு சார்ஜ் போட்டுக்கலாம்.
at a டைமில். வா சூப்பர்,
ஒரு லேப்டாப் முதற்கொண்டு நீங்கள் சார்ஜ் இல்லைன்னா இதை நீங்கள் யூஸ் பண்ணி ஒரு லேப்டாப்பை ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வரைக்கும் நீங்கள் ஏற்றலாம்.
எடுத்துக்கலாம். வா சூப்பர்ண்ணா.
ஃபைவ் தௌசண்ட் கிடையாதுங்க, fifty thousand M A H mini ring light.
Fifty thousand ring light, mini ring light.
இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டாண்டோடு சேர்த்து ஒரு மினி ரிங் லைட் வந்துடும், ரெண்டு மொபைல் ஹோல்டர் வந்துடும்.
ஒரு ரெண்டு mobile holder,
at a time நீங்கள் ரெண்டு மொபைலுமே ஹோல்ட் பண்ணி நீங்கள் வீடியோ ஷூட் பண்ணிக்கலாம், வீடியோஸ் பார்த்துக்கலாம்.
வீடியோ ஷூட் பண்ணிக்கலாம். ஓகே,
இதோட ப்ரைஸ் வந்து ரெண்டு மொபைலும் ஹோல்ட் பண்ணுறதுனால ரொம்ப அதிகமாக இருக்கும்னு நினைக்காதீங்க. இதோட ப்ரைஸ் வெறும் இரநூத்தம்பது ரூபா தான், வெறும் இரநூத்தம்பது ரூபா தான்.
வெறும் இரநூத்தம்பது ரூபா தானா? ஓகே ஓகேண்ணா.
அது போக சரி ஓகே ரைட், அது போக அது போகன்னு போனால் திரும்ப அப்படியே ஒரு ரவுண்டு போய்கிட்டே இருக்கும். ஏ டு செட் எல்லா ஐட்டம்ஸ் இருக்குதுங்க.
ஓகே ஓகே
மினியேச்சர் டாய்ஸ்லேருந்து வாட்சஸ்லேருந்து ஸ்மார்ட் வாட்சஸ்ஸு, இந்த மாதிரி gamings, P S two, P S three, P S four, joystick, இதெல்லாம் செக்ஷன் உங்கள்கிட்ட நான் காட்டலை. ஜஸ்ட் ஓவராலாக ஒரு கவரப் மட்டும் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு ரொம்ப யூனிக்கான, அதாவது எயிட்டிஸ் கிட்ஸு நைன்டிஸ் கிட்ஸு ரொம்ப விரும்பி வாங்கக்கூடிய ஒரு சில பொருள் மட்டும் உங்களுக்கு காட்டுறேன். P S four joystick, P S three joystick, P S two joystick. So உங்களுக்கு என்ன வேரியண்ட் வேணுமோ எல்லா வேரியண்ட்டுக்கும் ஜாய்ஸ்டிக் இருக்குது. அது போக உங்களுக்கு சாக்கெட் ஃபோர் பின் சாக்கெட்டும் இருக்குது அந்த ஜாய்ஸ்டிக் கனெக்ட் பண்ணுறதுக்கு.
ஓகே
அப்புறம் ரொம்ப முக்கியமாக இதெல்லாம் வந்து எயிட்டிஸ் நைன்டிஸ் கிட்ஸுக்கு ஒரு சொர்க்கம்னே சொல்லலாம்.
கண்டிப்பாண்ணா.
உங்களுக்கெல்லாம் பிஎஸ் டூ பிஎஸ் த்ரீ வர்றதுக்கு முன்னாடி எங்களுக்கு இதுதான் PS four PS five.
PS four.
இதில் எல்லா கேம்ஸும் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு அறநூறு கேம்ஸ் இருக்குது.
ஓகேண்ணா.
இது நம்ம சனா ஷாப்பிங்கில் இருக்குது. ஸோ எல்லாத்தையுமே காட்ட முடியாது, குறிப்பிட்டது மட்டும் காட்டுறேன்.
ஓகே.
மிச்சத்தை நீங்கள் நிறையா பார்க்கணும்னு விருப்பப்பட்டீங்களாக்கும் டேரெக்டாக ஷாப்புக்கு வந்து விசிட் பண்ணி வாங்கிக்கோங்க. ஷாப்போடைய டிஸ்கிரிப்ஷன் அட்ரஸ் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன் இந்த வீடியோவுக்கு கீழே. நம்பர்ஸ் வந்து ஸ்க்ரீனில் இருக்கும். தேவைப்படுறவங்க எனி டவுட்ஸ் எனி டைம் நீங்கள் அந்த நம்பருக்கு கால் பண்ணி டீட்டெயில்ஸ் கிளாரிஃபை பண்ணிக்கலாம். நம்மளுக்கு ஆன்லைன் ஷாப்பிங்கும் இருக்குது. ஆல் ஓவர் இந்தியா ஃபுல்லாக ஷிப்பிங் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். ப்ரீபெய்டு. நீங்கள் ஜஸ்ட் ஒரு பே பண்ணிவிட்டு பே பண்ண ஸ்க்ரீன்ஷாட்டு உங்கள் பேர், அட்ரஸ், ஃபோன் நம்பர் மட்டும் எங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணி விட்டீங்க அப்படின்னா நாங்கள் உங்களுக்கு கொரியர் பண்ணிவிட்டு கொரியர் பண்ண tracking number, slip I D, photos, parcels எல்லாமே ஃபோட்டோஸ் அனுப்பிச்சிடுவோம். ஜஸ்ட் உங்களுக்கு ஒன் டேயில் பார்சல் ரிசீவ் ஆயிரும். நீங்கள் பண்ண வேண்டியதெல்லாம் ஒன்றே ஒன்று தான். மறக்காமல் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். நம்பர்ஸை சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. டிஸ்கிரிப்ஷனில் அட்ரஸ் கொடுத்துருக்கேன். டேட்டா ஷாப்புக்கு வந்து விசிட் பண்ணுங்கள். முடியாதவங்க ஆன்லைனில் ஆர்டர் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த செக்ஷன் பார்த்தீங்களாக்க இதில் ஃபுல்லாக வந்து AirPods plus charging cables, wires. இது வந்து பார்த்தீங்களாக்கும் உங்களுக்கு டோர் பெல்லு எல்லாம் வந்து இதுக்குன்னு ஒயரு, கரண்ட்டு, ப்ளக்கு, சுவிட்சுன்னு சொல்லிட்டு எதுவுமே தேவையில்லை.
ஓ, door bell. ஓ
இதை ஒரு இடத்துல பேட்டரி போட்டு வச்சுட்டு இதை நீங்கள் எங்கேருந்து ஹோல்ட் பண்ணுறீங்களோ அங்கேருந்து ப்ரெஸ் பண்ணாலே உங்களுக்கு இது பெல்லு ரிங் ஆகும். இது வந்து சாதாரணமாக வந்து ஒரு ரேடியஸ் மீட்டர் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஷார்ட் டிஸ்டன்ஸ் தான் கொடுத்துருப்பாங்க.
ஓகே.
பட் இது கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது மீட்டர் நூறு மீட்டர் வரைக்கும் இது வந்து உங்களுக்கு ரேடியஸ் ஒர்க் ஆகுது. நல்லா பவர்ஃபுல்லான door bell, wireless door bell எதுவும் கிடையாது.
ஓ, wireless doorbell. வா, சூப்பராக இருக்கு இந்த கேஜெட்டு. மற்றபடி இங்கே கேபிள்ஸ்லாம் வச்சுருக்கீங்களா?
அப்புறம்
இது எல்லாமே டைப் சி, ஐ ஐஃபோனுக்கு யூஸ் பண்ணுற அந்த கேபிள் எல்லாமே வச்சுருக்கீங்களா?
எல்லாமே iPhone type C cable, C type to C type இருக்குது, சி டைப் டு லைட்னிங் இருக்குது, யூஎஸ்பி டு லைட்னிங் இருக்குது. அது போக உங்களுக்கு இது வந்து கார் மொபைல் ஸ்டாண்டு. காரில் நீங்கள் வந்து நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணி நீங்கள் நேவிகேஷன் பார்க்குறதா இருந்தால், இல்லை voice speak பேசிக்கிட்டு ஸ்பீக்கரில் போட்டு போகிறதா இருந்தாலும் இது வந்து உங்களுக்கு மிரர்லையோ இல்லாட்டி டேஷ்போர்ட்லையோ ஸ்டிக் பண்ணிக்கலாம்.
ஓ, காரில் யூஸ் பண்ணுறது. Okay okay, stickable.
ஸ்டிக்கபிள் தான் உங்களுக்கு.
Okay
ஏர் செக்ஷன் பண்ணி வந்துடும். வெறும் காருக்கு மட்டும்தான் இருக்கான்னு கேட்காதீங்க, பைக்குக்கும் நம்மள்ட்ட இருக்குது. இது பார்த்தீங்கன்னா full and full உங்களுக்கு மெட்டலில் வந்துடும்.
okay, bike holder.
நீங்கள் ஹேண்டில் பார்லேயும் ஹோல்டு பண்ணிக்கிற மாதிரி இருக்கும் உங்களுக்கு. அது இல்லாமல் நீங்கள் சைடு மிரரை கழட்டிட்டு சைடு மிரரில் ஹோல்டு பண்ணுற மாதிரியும் உங்களுக்கு இருக்கும்.
Okay ஓகே
ஸோ ரெண்டு விதமாக வரும் உங்களுக்கு இந்த மொபைல் ஸ்டாண்டு
ஓகே, ஒரே ஒரு ஆப்ஷன் இல்லாமல் ரெண்டு ஆப்ஷனாக கொடுத்துருக்காங்க.
ரெண்டு ஆப்ஷனாக வந்துடும்.
ஓகே
எல்லாம் பார்த்துருப்பீங்க, எல்லாம் என்னென்ன ப்ராடக்ட் சேல்ஸ் பண்ணிட்டு இருக்கிறோம், என்னென்ன ப்ரைஸ் இருக்குன்னு சொல்லி பார்த்துருப்பீங்க. தெரியாதவங்க நம்பருக்கு கால் பண்ணி டீட்டெயில்ஸ் கேட்டுக்கலாம். ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம சனா ஷாப்பிங்கில் த்ரீ தௌசண்ட் கிடையாதுங்க, டூ தௌசண்ட் மேலே யார் பர்ச்சேஸ் பண்ணாலும் நம்மளுக்கு ஒரு ஸ்மார்ட் வாட்ச் ஃப்ரீ.
ஓ, ஸ்மார்ட் வாட்ச் ஃப்ரீயாக தரீங்க.
நீங்கள் ஃபஸ்ட்டு நான் ஒரு வீடியோவில் வந்து three thousand, three thousand five hundred, four thousand வரைக்கும் பர்ச்சேஸ் பண்ணால் ஒரு ஸ்மார்ட் வாட்ச் ஃப்ரீன்னு காம்ப்ளிமெண்ட் கொடுத்துக்கிட்டு இருந்தேன்.
ஓகே
அதனால தான் உங்கள்கிட்ட இப்போ சொல்கிறது த்ரீ தௌசண்ட்லாம் கிடையாதுங்க. நீங்கள் வெறும் ரெண்டாயிரம் ரூபாய்க்கு மேலே நம்ம சனா ஷாப்பிங்கில் நீங்கள் எது பர்ச்சேஸ் பண்ணாலும், அதாவது பார்கெனிங் இல்லாமல் பார்கெனிங் இல்லாமல் டூ தௌசண்ட்க்கு மேலே நீங்கள் எது பர்ச்சேஸ் பண்ணாலும், மற்றபடி அதுலேயே ப்ரைஸ்லாம் அதுலேயே ஸ்டிக்கரில் போட்டிருக்கோம்.
ஓகே, பார்கெனிங் இல்லாமல். ஓகே
அதோடைய எம்ஆர்பி ப்ரைஸ் என்னங்கிறது எல்லாத்துக்குமே இண்டிவிஜுவல் அது ஸ்டிக்கரில் இருக்கும்.
ஓகே,
நெகோஷியேட் பண்ணாமல் பார்கெயின் பண்ணாமல் நீங்கள் டூ தௌசண்ட்க்கு மேலே என்ன ப்ராடக்ட் பர்ச்சேஸ் பண்ணாலும், இது அதுன்னு இல்லை, எது பர்ச்சேஸ் பண்ணாலும் உங்களுக்கு ஒரு smart watch free. Smart watch ஃப்ரீனா நீங்கள் நினைக்கிற மாதிரி சாதாரணமாக ஐநூறுரூவா ஆயிரரூவா ஸ்மார்ட் வாட்ச் கிடையாதுங்க. அல்ட்ரா ஸ்மார்ட் வாட்ச் உங்களுக்கு.
வாவ்,
இது பார்த்தீங்கன்னாக்கும் டிடி நம்பர் ஒன்னுன்னு சொல்லிட்டு என்ஏ டென்னு எயிட் அட்வென்ச்சர்னு சொல்லிட்டு series seven, series eight, series nine சீசனில் ரொம்ப ட்ரெண்டிங்காக போய்கிட்டு இருந்த ஒரு ஸ்மார்ட் வாட்ச்.
ரொம்ப ட்ரெண்டிங்காக போயிட்டு இருந்த ஒரு வாட்ச். ஓகே.
இதோடைய கால் இதோடைய சேல் ப்ரைஸே கிட்டத்தட்ட நான் two thousand five hundred three thousand வரைக்கும் சேல்ஸ் பண்ணிட்டு இருக்கிறேன். இப்போ உங்களுக்கு இதை நான் ஃப்ரீயாக கொடுக்க போகிறேன். எனக்கு தேவை கஸ்டமர்ஸ் கடைக்கு வாக்கின் பண்ணணும், கஸ்டமர் சாட்டிஸ்ஃபேக்ஷன், அவ்வளோதான், வேறு எதுவும் கிடையாது. கஸ்டமர் ரெப்யூட்டட் கஸ்டமராக இருக்கணும், ஜென்யூனாக இருக்கணும். நானும் என்னால் முடிஞ்ச அளவுக்கு ரொம்ப லோ ப்ரைஸில் நல்ல குவாலிட்டியாக ப்ராடக்ட் சப்ளை பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுறேன். டூ தௌசண்ட்க்கு மேலே யார் பர்ச்சேஸ் பண்ணாலும் ஸ்மார்ட் வாட்ச் ஃப்ரீ, மறந்துடாதீங்க.